தமிழ்நாடு மருத்துவ நல சங்கமும் முடி தொழிலாளர் நல சங்கமும் இணைந்து நடத்துகின்ற மாபெரும் இந்த கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் நான் இருந்த அரசியல் கட்சியில் என்னோடு பயணித்த சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே எனக்கு அறிமுகமான என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் நடேசன் அவர்களே இந்த ஆர்வாட்டத்தின் வரவேற்புரை ஆற்றி இந்த மக்களின் நியாயமான கோரிக்கைகளை அரசுக்கு எடுத்து வைத்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாநில பொதுச்செயலாளர் செயலாளர் அருமைக்குரிய நண்பர் கம்பம் ராஜன் அவர்களே அவருக்கே உரிய மீசையோடு உங்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி இளைய தலைமுறையை இந்த இயக்கத்திற்கு கொண்டு வந்து ஒருங்கிணைத்து முன்னிலை ஏற்றிருக்கின்ற பெருமாள் உள்ளிட்ட இளங்கோவன் உள்ளிட்ட தோழர்கள் வரையிலும் இந்த கோரிக்கை வடிவமைப்பு குழு விளம்பர குழு இடம்பெற்றிருக்கிற கண்ணனில் தொடங்கி சரவண வரையிலும் வருகிறந்து மிகச்சிறப்பான உரையாற்றி சென்றிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு கூறிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தினுடைய தலைவர் அன்பு கூறிய சகோதரர் பொன் குமார் அவர்களுக்கும் எனக்கு முன்னால் எனக்கு அவ்வளவு பேச தெரியாத நான் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பேச வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு பாணியில் மிகச்சிறப்பாக பேசி அமைந்திருக்கின்ற இந்திய தேசிய எஸ்டேட் பில்டர்ஸ் அமைச்சருடைய தலைவர் அன்று கண்ணன் அவர்களுக்கும் பேசி சென்றிருக்கின்ற விக்ரமராஜாடைய அமைப்பிலிருந்து வந்து பேசி சென்றிருக்கின்ற அவர்களுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த போராட்டத்தை மிகச்சிறப்பாக நிறைவு செய்து பேரூரையாற்ற வருகின்றிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் மத்திய அமைச்சர் இந்திய நாட்டின் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கின்ற காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் மூத்த தலைவர் அன்புக்குரிய அண்ணன் கே தங்கபால் அவர்களுக்கும் என்னோடு வருகின்றிருக்கின்ற கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வேணுகோபால் அவர்களுக்கும் மாநில இளைஞருடைய தலைவர் அருமை தம்பி ஜெரோன்குமார் அவர்களுக்கும் தர்மேஷ் அவர்களுக்கும் இங்கே திரண்டு தமது கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்வோடு ஒரு கூட்டம் நான் வந்ததுல இருந்து பாக்குறேன் வரும்போது என்ன இருந்துச்சோ என்ன உற்சாகம் இருந்ததோ அது பசி மேலா பசி ஒன்றை தாண்டிச்சு இந்த பசி மயக்கெல்லாம் இல்லாம தன் கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் கோரிக்கைகளை வெண்டெடுப்பதற்கு ஆதரவளிக்க தந்தவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு மிகச்சிறப்பாக மேடையின் முன்னும் மேடையின் இருபுறமும் குழிம்பி இருக்கின்ற அனைத்து என் தாய் தமிழ் உறவுகளே உங்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி முதல்ல இந்த சமுதாய மக்களுக்கு அது முடி திருத்தவோர் சங்கமாக இருக்கலாம் அல்லது மருத்துவ சங்கமாக இருக்கலாம் அல்லது எங்கள் மருத்துவ தாயாக தாயாக இருக்கிற இருக்கலாம் எங்கள் கடலூர் மாவட்டத்தில் இருந்தும் நம்முடைய அருள் நண்பர் வி என் கண்ணன் அவர்களினுடைய பரிந்துரையின் பேரிலும் தமிழ்நாட்டின் பல முனைகளில் இருந்து என்னை வந்து சந்தித்து இந்த கோரிக்கைகளை அண்ணா நீங்கள் பேச வேண்டும் சட்டமன்றத்தில் இந்த குறளற்ற மக்களின் குறளாக நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்று மண்டூட்டிக்கும் நெய்வேலிக்கும் வருகிறது என்னை சந்தித்து இந்த கோரிக்கை மனுவை தந்தார்கள் தந்த மாத்திரத்திலே நான் சொன்னேன் கண்டிப்பாக உங்களுக்காக எனது குரல் ஓங்கி சட்டமன்றத்தில் ஒழிக்கும் நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று நான் சொன்னேன் அதே மாதிரி சட்டமன்றத்துல எனக்கு கொடுக்கற நேரம் உங்களுக்கு தெரியும் எங்க அண்ணாச்சி அப்பாவு தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் ஒரு பேரவை தலைவருக்கு டெய்லி ஒரு நடக்குது வார்த்தைகனுக்கும் பேரவை தலைவர் அப்பா இருக்க அவருக்கு ஐந்து நிமிடத்துல அவருக்கு ஏழு நிமிடத்துல உங்களின் வழிகளை உங்கள் வேதனைகளை நம்முடைய பொதுச்செயலாளர் கம்பம் ராஜன் அவர்கள் சொன்னது போல் எடுத்து வைத்திருக்கிறேன் கேட்டுக் கொண்டிருந்தார் அமைச்சர் பெருமக்களும் மாநிலத்தில் அமர்ந்திருக்கின்ற துறையினுடைய செயலாளர்களும் தலைமைச் செயலாளர்களும் அரசு உயரதிகாரிகளும் இப்போது நினைக்கிறேன் ஒரு சில நிமிடங்கள் இந்த உறவுகளுக்காக நான் கொடுத்த குரலுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் நான் அரசுடைய உரிமொழிக்குழு தலைவராக இருக்கிறேன்

என் சொந்த கட்சி மாவட்ட செயலாளர்கள் வந்தார்களோ இல்லையோ ஆனால் உங்கள் சங்கத்தினுடைய ரயில் நிலையங்கள் பொது இடங்களிலே எங்கு பார்த்தாலும் இந்த சார்ந்த ஊழியர்களும் நன்றியோடு என் கரங்களை பிடித்து என்னோடு செல்பி எடுத்துக்கொண்டு சொன்னார்கள் இந்த குல லட்ச மக்களின் குரலின் வழிகளை வேதனைகளை தமிழ்நாட்டின் சட்டமன்ற வரலாற்றில் எழுபத்தி ஐந்தாம் சுதந்திர வரலாற்றில் எங்களுக்காக முதல் குரல் கொடுத்த எங்கள் அண்ணனைக்கு பல்வேறு பணிகள் எனக்கு இருந்தாலும் கூட நான் இங்கே என்னுடைய அருமை நண்பர் கண்ணன் அவர்கள் என் உதவியாளிடம் ஒருமுறைக்கு பலமுறை தொடங்க வேண்டும் யாரு வரும்போது எல்லாம் இருக்கோ இல்லையோ அவங்க ஆவலா கேக்குறாங்களா இல்லையோ எங்களுக்காக முதலில் சட்டமன்றத்தில் பேசிய அண்ணன் வேல்முறை

நானே உரியாதே அவசர அவசரமா நானே சேவ் பண்ணிக்கிட்டு இங்க வந்து உங்க முன்னாடி நிக்கிறேன் நீங்க கவலைப்படாதீங்க நான் திருமா சொன்ன மாதிரி பேச இருக்கிறாங்க தங்கபால் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்க்கட்சி அவங்க கிட்ட பதினெட்டு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க வந்திருக்கணும் வரல இந்த சட்டப்பேரவையில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகள் சட்டமன்ற கட்சி தலைவர்களுமே உங்களுக்காக குரல் கொடுப்பார்கள் குரல் கொடுக்க வைப்போம் ஒரு ரெண்டு கூட பேசுறதுக்காகவே இந்த சமூகம் இந்த இளைஞர்கள் இந்த மக்கள் நான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பார்த்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் வளர்த்தெடுத்தவர்கள் இந்த மருத்துவ சமூகம் இவர்கள் கூடுகிறடிகளில் தான் உங்களுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள் திருவாரூரில் இருந்து வந்த பிறகு அவர் தொடங்கி அத்தனை முரசில் வரையிலும் இன்றைக்கு மக்கள் களங்களில் சேர்த்தவர்கள் இந்த மருத்துவ தொழிலாளர்கள் இந்த தொடங்கிய இடம் கோபாலத்தில் இருக்கிறார்கள் உங்களுக்கு அரசியல் வாழ்வளித்த வாய்ப்பை தந்த உங்களை பழுவாரி மக்களிடத்தில் கொண்டு சேர்த்த இந்த சமூகத்திற்கு நீங்கள் அன்பு

மிக குறைந்த எண்ணிக்கையை தன்னுடைய உழைப்பை தன்னுடைய நேர்மையை தன் கை திறமைகளின் மூலமாக இன்றைக்கு இந்த மண்ணை சுயமரியாதோடு தன்மானத்தோடு எந்த அடாவடி கண்ண சொன்னிங்க நாங்க கூட்டம் ஐநூறு போலீஸ் நிற்கும் ஒரு பத்து இன்ஸ்பெக்டர் பெண்ணு எல்லாம் நிற்பாங்க நீங்க சாதுவானவர்கள் அடக்கமானவர்கள் தங்களுக்கான உரிமைக்கானவர்கள் உங்களை பார்த்து நான் கைகூப்பி கேட்கிறேன் நீங்கள் செய்யும் தொழிலை தெய்வமாக மதிக்கக்கூடியவர்கள் அதற்கு உங்களுக்கு வணக்கம் ஆனால் அதே நேரத்தில் உங்கள் பிள்ளை செல்வங்களை ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒவ்வொரு பிள்ளை செல்வங்களை படித்து இந்த சமூகத்தில் மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வருகிறேன் ஒவ்வொரு மருத்துவ குலத்தில் பிறந்த ஒவ்வொரு தமிழும் நீங்கள் அது ஒரு கடமையாக நீங்கள் கருத வேண்டும் உங்கள் கைகளில் இருந்த கத்தி உங்கள் பிள்ளை கைகளுக்கு செல்வது மட்டுமே லட்சியமாக இருக்க கூடாது என்னுடைய புரிதல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான கல்வி நிலையங்கள் கல்வி கூடங்களிலே வந்தேர்களின் ஆதிக்கம் மிக பெரும் எண்ணிக்கையில் இருக்கிறது இன்னும் உங்க தொழிலுக்கு தான் வரல அதுக்கும் வந்துருவான் வணக்கம் அதுக்கு வந்துட்டான் அதுக்கு வந்துட்டான் எப்படி வந்துட்டான் கார்பேட்டு தொழிலா வந்துருக்கான் அது பேர் என்னமோ சொல்றாங்க அது எனக்கு வாயில வராது என்னென்னமோ பேர்ல வச்சிருக்கான் ஏசி போடுறான் கடையை வைக்கிறான் வடக்கனை கொண்டு வரான் வெளிநாட்டுக்காரனை கொண்டு வரான் அவன் கொஞ்சம் தூங்கினா ரஜினிக்கு மொட்டை மாதிரி அடிச்சு விட்டுறான் இந்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய இந்த நல்ல உள்ளங்கள் என் தாய் தமிழ் உறவுகள் இவர்களினுடைய இந்த நியாயமான கோரிக்கைகள் நான் அதுக்குதான் சொல்லிட்டு வரேன் சட்டமன்றத்துல ஏன் சாதிக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு நான் கேட்கல இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமான சாதி வாரி கணக்கெடுப்பு தமிழக முதலமைச்சர் அவர்களை அது உங்களால் முடியும் உங்கள் அதிகார பரம்புக்கு உட்பட்டது இன்றைக்கு பீகாரில் எடுத்திருக்கிறார்கள் ஒடிசாவில் எடுத்திருக்கிறார்கள் அண்ணன் தங்கமால் அவருடைய அரசியல் கட்சியுடைய வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட அண்ணன் ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் பேரி இயக்கத்தின் தலைவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் இன்னைக்கு காங்கிரஸ் ஆளுகின்ற தெலுங்கானாவில் எடுத்து முடித்து விட்டார்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே நாங்கள் வேண்டுகோள் உங்கள் அரசின் மரபுக்கு உட்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களிடம் சாதி கணக்கெடுப்பு நடத்தி மருத்துவர்கள் உள்ளிட்ட அனைத்து சமூக மக்களுக்கும் அவர் அவர்களின் எண்ணிக்கை கேட்க கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை வழங்கி இந்த மக்களை கண்டிப்பட முடியும் சதவீதம் கொடுங்க

ஒவ்வொரு செடி கொடிகளும் இந்த மண்ணில் வாழ்வதற்காகத்தான் போராடுகிறார்கள் அது கால்நடையாக இருக்கலாம் மரங்களாக இருக்கலாம் செடிகளாக இருக்கலாம் கொடிகளாக இருக்கலாம் காட்டு விலங்குகளாக இருக்கலாம் எந்த உயிரினமும் தத்தமது வாழ்க்கைக்காகத்தான் போராடுகிறார்கள் அப்படி போராடுகின்ற ஜனநாயக மாண்போடு போராடுகின்ற சட்டம் ஒழுங்குக்குட்பட்டு போராடுகின்ற இந்த மருத்துவர் குலத்தை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு இருக்கிறது பொன்குமார் அவர்கள் சொன்னார் மிகச் சரியாக ஒரு செய்தியை ஆம் தமிழக முதலமைச்சர் அவர்களே இந்த நூத்தி எட்டு சாதிகளிலே மிக மிக பின்தங்கிய சமூகமாக இருக்கிற இந்த மருத்துவர் குலத்தையும் இந்த போயர் குளத்தையும் அதுபோல பாலம் செய்யக்கூடிய குயவர் குளத்தையும் இந்த ஒற்றர் குளம் ரொம்ப ரொம்ப மைனாரிட்டி ரொம்ப ரொம்ப சிறுபான்மை மக்கள் அவங்க போய் பெரும் கூட்டத்தோடு இரண்டரை கலந்து போட்டி போட்டு அவர்கள் கல்வி வேலை வாய்ப்பு உரிமை பெற முடியாது ஆதலால் அவர்களுடைய எண்ணிக்கையை கணக்கெடுத்து அவருடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இவர்களுடைய பிள்ளை செல்வங்களுக்கு இவர்களுடைய வாரிசுகளுக்கு அந்த வேலை வாய்ப்பு என்கிற உரிமையை அரசு கல்வி என்கிற அந்த உரிமையை வழங்க வேண்டியது தமிழ்நாடு அரசின் கடமை அதை தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்து தர வேண்டிய கொண்ட செய்கிற நீங்க அத செய்யறேன்னா சட்டமன்றத்துல நான் சும்மா இருக்க மாட்டேன் எனக்கு தெரியும் சட்டமன்றத்துல ஏற்கனவே பேசியிருக்கிறேன் இருக்கிறார் இப்ப ஆளுநர் உரையின் போது கவன எடுப்பு தீர்மானம் கொடுத்திருக்கிற உங்க பிரச்சனையை குறித்து ஆனா சட்டமன்றம் நாலு நாள் நடந்துச்சு அது எடுத்துக்கொள்ளப்படவில்லை இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி அந்த தங்கபால் வந்திருக்கிறாரு உங்க சட்டமன்ற கட்சி தலைவர்கிட்ட சொல்லுங்க ஆனா திருமாவளம் கட்சிக்கு நாலு எம்எல்ஏ இருக்காங்க சட்டமன்ற கட்சி தலைவர்கிட்ட சொல்லுங்க கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய தலைவர்கிட்ட சொல்லுங்க நான் இருக்கிற கொங்கீஸ்வரர் இருக்கிற ஜெகன்மூர்த்தி இருக்கிறேன் முன்வரிசு தலைவர்கள் அனைவரும் எழுந்து இன்றைய அலுவல்களை ஒதுக்கி வைத்து விட்டு ஆண்டாண்டு காலமாக இந்த மனித குலம் அழகாக இருப்பதற்கு அவர் சொன்னார் பொண்டாட்டியே பத்து நாள் செலவு பண்ண முடி வைக்கலன்னா யாரா இவன் கேட்பான் என்ன பார்க்க ஒரு தம்பி கூடவே இருப்பான் அவன் பேரு இந்த வீரமணி மாரி அவன் பேரு ஒரு வீரமணி அவன் பொண்டாட்டி பிள்ளையோட என்ன பார்க்க வந்தான் அவன் முடி வெட்டாம செலவு பண்ணாம ஒரு மாதிரியா வந்தான் அவன் தமிழர் படையின்னு எனக்கான ஒரு பாதுகாப்பு படை இருக்கு அதில் இருக்கிற பையன் அவனை யாரோன்ற பேரை நான் என்ன வருது தம்பினீன்னு எப்போடா வந்த என்ன ஏதுன்னு விசாரித்திட்டு இருக்கிறேன் என்ன ரீசன் தான் அவன் முடி வெட்டல ஷேவ் பண்ணல ஒரு மாதிரியாக இருக்கிற ஆளே அப்புறமே என்னடா இப்படி கேட்டிங்க என் பொண்டாட்டியார் கால இத்தனை விஷயமா அவன் கூடவே இருக்கிறா அவர் பொண்டாட்டி பார்த்து நேற்று நடந்தது எங்கள் ஊரில் என் வீட்டில் நடந்தத சொல்கிறேன் இப்படி கேட்டிங்களே எனக்கு ரொம்ப அசீங்க ஆகிப்போச்சு நான் என்ன ரொம்ப அசிங்கமாகி போச்சு உரிமையோட பேசுறேன் யாழா நீங்கள் என்ன நான் தானே தமிழ் படை வீரமணி உங்க பாதுகாவலன்னு சொன்னாங்க என் கூடவே இருக்கிறவன் அவன் செவ் பண்ண முடிவு அப்படியே உடனே ஆளே அடையாளம் தெரியல அந்த மாதிரி அது சூரியா இருக்கலாம் செவன் பிடிச்சனா இருக்கலாம் என்ன நோய் வாய்ப்பற்ற மனுஷனாக இருக்கலாம் உங்க இருக்கையில உட்கார்ந்துட்டான் அவனை அப்படியே அழகான் என் கற்றுக்கொண்டதான் மண்டையை வெட்டாது வந்த மனிதனுக்கு நான் செவ் பண்ண மாட்டேன் இருபுறவனுக்கு தொம்புறவனுக்கு நான் முடிவெட்ட மாட்டேன் அப்படி எல்லாம் சொல்லாம உங்களுடைய கடமையை செய்யக்கூடியவர்கள் அந்த பொதுச்சலவாடிய வழியிலிருந்த வார்த்தை தெரிஞ்சு அதனால ஒரு சமூகத்தில் மிக மிக பின்தங்கி இருக்கிற இந்த சமூக மக்கள் நீ ஃபர்ஸ்ட் மத்தவங்களுக்கு ஆண்ட பரம்பரை எங்க எல்லாம் சொல்றான் நாங்களா சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டவன்றா முக்குளத்தோர்கள் அங்க நாங்க பாண்டிய மன்னர்ன்றா தேவேந்திர நாங்கள் அங்க பாண்டிய எல்லாம் ஆண்ட பரம்பரைன்னு பேசிக்கிறான் ஆமா எல்லாரும் ஆண்ட பரம்பரை தான் அது எந்த மாற்று கருத்து இல்லை எல்லாரும் ஒவ்வொரு பகுதியில் ஒரு ஒரு மண் மண்ணில் இயற்கை நிலம் சார்ந்து ஒரு மூணு வீடு ஐநூறு வீடு ஆயிரம் வீடுகளை கொண்டு அவரவர்களும் ஆண்டப்புறமரிதான் அதே மாதிரிதான் இங்க இருக்கிற மருத்துவர்களும் நம்ம எல்லாரையும் ஆண்டப்பரமரைதான் ஆண்டப்பரமருன்னு சொல்றாங்க இந்த மருத்துவர் நான் சொன்னார் மருத்துவம் வந்து சிறநூறு ஆண்டுகள்தான் ஆகுது நம்ம அம்மாவுக்கு வயித்து வலி வந்துச்சுன்னா இடுப்பு வலி வந்துச்சுன்னா எங்க போவோம் அன்னைக்கு எங்க மருத்துவ

என் வீட்டுக்கு இருக்கிற மருத்துவ வச்சுதான் எங்களை தூக்கி அப்படியே அந்த புடவையை இந்த கொடை வரைக்கும் மறிச்சு காலில் போட்டு எங்களுக்கு எண்ணெய் நல்லெண்ணெயில விளக்கெண்ணெயில எங்களை போட்டு அழக கழுவி அவங்க அப்படியே ரெண்டு கையை தூக்கி நல்ல ஆண்மகனா எந்த குறையும் இல்லாம நல்லா நீ இருக்கணும்னு சொல்றது இந்த மருத்துவ அதனால அன்றைக்கு மருத்துவம் பார்த்தவர்கள் தான் இந்த நாட்டுடைய மன்னர்கள் மன்னர்களா நீங்களும் கடல் கடந்து எல்லாம் ஆடுறதுக்கு அந்த நல்ல குழந்தையா பெத்த இடத்துல கை இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வதற்கு ஆலோசனைகளை சொல்லி உணவுகளை சொல்லி வைத்தியங்களை சொல்லி வளர்த்தவர்கள் எங்கள் மருத்துவர்கள் எங்கள் மருத்துவ சமூகம் இன்னைக்கும் நன்றி நன்றி நீ கூட எங்கூர அந்த பொங்கல் திருவிழா வரும் எங்களுக்கு முதல் மரியாதை நீங்க நினைச்சு பாப்பீங்களே நான் போய் சொல்ல இந்த வீரமணி காசு தான் கூட்டு கேளுங்க மயிலாடுதுறைக்காரரு நான் வந்து பத்தாயிரம் பேருக்கு பொங்கல் பரிசு கொடுத்தேன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பு இல்ல எல்லாருக்குமான முதல் பொங்கல் பரிசு யாருக்கு கொடுத்தோம் என்று சொன்னால் வீரமணிக்கு தான் கொடுத்தேன் காரணம் அவர் மருத்துவர் குளத்தில் இருந்து இது பொய்யா இல்லைன்னு பத்தாயிரம் பேர் எனக்காக கட்சிக்காக கொடி பிடிச்சவன் கேஸ் பண்ணுவோம் கொலை கேஸ் வாங்கணும் கொலை முடிச்சு வாங்கணும் என்எல்சி போராட்ட வழக்க வாங்கணும் ஹைட்ரோ கால் எல்லாம் வரிசை கட்டி நிக்கிறான் நான் அழைத்தது முதலில் அந்த மருத்துவர் குளத்தில் தோன்றி வீரமணியை அழைத்து அவர் தான் எனக்கு அஞ்சு பட்டு அஞ்சு வேட்டி சட்டை அஞ்சு பாக்கெட்ல அரிசி பருப்பு தோரம் பருப்பு எல்லாம் எல்லாத்தையும் அவரை நான் உண்மையிலேயே இந்த குலம் தழைக்க தோன்றிய பேசுகிற ஒவ்வொருவரையும் இந்த சமூகத்தில் மனிதர்களாக மருத்துவ மாற்றையோடு என்கிற அந்த அடிப்படையில் தான் மிகப்பெரிய ஒரு சமூக நல்லிணக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு சகிப்பு தன்மையோடு இந்த தொழிலை நீங்கள் தொழில் ரீதியாக செய்தாலும் பரம்பரை பரம்பரையா இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது என்று விரும்பவும் நான் அந்த அடிப்படையில் நான் சொல்றேன் உங்கள் பிள்ளை செல்வங்களை படிக்க வைங்க நீங்க நான் கூட முதலமைச்சர் சொன்ன சட்டமன்ற உட்காந்து பார்த்துருக்க ஒரு முதலமைச்சர் அவர்களே இந்த நான் சொல்ற இந்த பிரிவினரை எல்லாம் அழைத்து பேசுங்க அதே மாதிரி வண்ண நீங்க நான் வெள்ளையும் ஜல்லியுமா இருக்கிறேன்னா அந்த சமூகம் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது ஒரு கலெக்டர் கிடையாது ஒரு எஸ்பி கிடையாது ஒரு நீதிபதி கிடையாது அதே தான் உங்களுக்கும் அப்ப நான் சொன்னேன் நீங்க எல்லாரும் இந்த மருத்துவர்களையும் இந்த அன்னார் சமூகத்துடைய பிரதிகளையும் போயர் சமூகத்துடைய பிரதிகளையும் இன்னைக்கு அழகான மண்பாந்தம் செய்யக்கூடிய அந்த கலை தொழிலை கற்றுடுந்த நம் தமிழ்ச் சமூகமாக இருக்கிற புயவர் சமூகம் கோயர் சமூகம் போன்ற ஒட்டர் சமூகம் போன்ற இந்த தமிழ்ச் சமூகங்களினுடைய தலைவர்களை அழைத்து அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சீ பெற்று சொன்னாலும் பரவாயில்ல அல்லது அவர்களுக்கென்று தனித்த ஒரு பிரிவையும் உருவாக்கி அவர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை கொடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று நான் சொன்னேன் காரணம் அவ்வளவு வலியோட வேதனையோடு வாழி எங்க பார்த்தாலும் மலையாளி ஆந்திரத்துக்காரங்க கன்னடத்துக்காரங்க பீகார் உத்தரப்பிரதேசு ராஜஸ்தான் டெல்லிக்காரன் மத்திய பிரதேஷ்காரன் இந்த காஷ்மீர்காரன் எல்லாம் இங்க ஐஏஎஸ் ஆ இருக்கிறான் ஐபிஎஸ் ஆ நீதிபதியா இருக்கிறான் உயர் அதிகாரியா இருக்கிறான் ஆனா எங்களை போன்றவர்களுக்கு என் தாய்க்கு என் பாட்டிக்கு என் போட்டச்சிக்கு மருத்துவம் பார்த்த என் தமிழர்குல தங்கைகள் பெற்றெடுத்த பிள்ளைகள் என் தமிழர்குல தாய்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் ஏன் அந்த இருக்கிற உட்கார கூடாது ஏன் ஒரு கலெக்டர் ஆக கூடாது ஏன் ஒரு எஸ்பி ஆக கூடாது ஏன் அவன் ஒரு நீதிபதி ஆக கூடாது என்று தமிழக சட்டமன்றத்தில் வருகின்ற கூட்டத்தொடரில் வேல்முறையனாகிய நான் பொங்கலின் குரலாக கண்டிப்பாக ஓங்கி ஒழிப்பேன்

நீங்கள் எப்படி அன்பானவர்களோ அதே மாதிரி நாங்களும் உங்களுக்காக பழகிட்டா பாசம் செலுத்திட்டா உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் வம்சத்தில் பிறந்தவர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களோடு கைகோட்டு உங்க நியாயமான கோரிக்கைகள் வெற்றி பெறுவதற்கு தோளோடு தோல் நின்று போராடுவேன் வருகின்ற கூட்டத் கூட்டத்தொடரில் இந்த ஆரம்ப கோரிக்கைகளும் கண்டிப்பாக சட்டப்பேரவையில் ஒழிக்கும் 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 நீங்கள் உரிமை கண்டிப்பாக கிடைக்கும் கிடைக்கும் கவலைப்படாத

அப்ப அரசியல் அதிகாரம் என்பது பணம் படைத்தவனுக்கும் பெரிய சாதிகளுக்கும் கார்பெட் நிறுவனங்களுக்கு பின்னால் இருப்பவனுக்கு மட்டும் இல்லை அனைவருக்குமானது அரச பதவி அனைவருக்குமானது சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பதை தெரிவித்து அதே சமயம் நானும் எம்எல்ஏ மகாபூர் இல்ல தொண்ணூத்தி ஆறு இல்ல ஆமா அவர் நின்று நானும் நின்ற அப்ப அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல எனக்கு வாய்ப்பு கிடைக்கல இன்னைக்கு நான் சொல்றேன் இன்னைக்கு நான் சொல்றேன் உங்களை போன்று மருத்துவர்களை போன்று குயவர்களை போன்று நம்முடைய போயர்கள் போன்று காட்டு நாயக்கர்கள் போன்று சமூகத்தில் நலிந்திருக்கிற மக்களையும் அரசியல் அதிகாரத்தில் அமர வைத்து அழகுபாக கூடிய அரசியல் தமிழ்நாட்டில் கொண்டிருக்கிறது அரசியல் பெற உருவாக இடஒதுக்கீட்டு உரிமையும் எதிர்கால வாழ்க்கைக்கு எதிர்கால புள்ளைச்சல்வங்களின் கல்வி வேலைவாய்ப்பு உரிமைக்குரிய அரசியலை செய்வோம் என்பது நேரத்தில் தெரிவித்து நிச்சயம் உங்கள் கோரிக்கை நிறைவேறு வரையில் உங்களோடு இருப்பேன் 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 என்று உறுதியளித்து விடுபடுகிறேன் நன்றி வணக்கம்